அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தினம் இன்ற வீடியோவிலே neyar kural என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேயர்களின் கருத்துக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்கின்றோம். நமது யூடியூப் சேனலில் வெளியிடுகின்ற அனைத்து வீடியோக்களுக்கும் அவ்வப்போது நேயர்கள் தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவித்து வருகின்றார்கள். அதிலே குறிப்பிட்டு சொல்ல சில கருத்துக்களை மட்டும் இங்கே பகிர் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். குறிப்பாக எம்ஜிஆர் ரீமிக்ஸ் பொன்னான வசனங்கள்,
மற்றவங்களுடைய அயோக்கியத்தனத்துக்கு உடந்தையாக இருக்கிற பழக்கம் எனக்கு என்னைக்குமே கிடையாது. அதனால தான் ஏழைங்க என்ன நம்புறாங்க, எளியவங்க என்ன நம்புறாங்க, நாட்டில் உள்ள நல்லவங்கெல்லாம் என்ன நம்புறாங்க.
அந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பை நேயர்கள் வழங்கியுள்ளார்கள். அதே சமயத்திலே ஒரு சில சஜஷன்ஸ், அதாவது சில ஆலோசனைகளையும் சொல்லியுள்ளார்கள். அவற்றை பற்றியெல்லாம் நாம் இங்கே பார்க்கவிருக்கின்றோம். அதிலே இந்த எம்ஜிஆர் ரீமிக்ஸுக்கு நல்ல வரவேற்பை கொடுத்ததில் போல நிறைய பேர் நீங்கள் எம்ஜிஆரை போலவே பேசுகின்றீர்கள், நீங்கள் பேசும்போது அந்த படத்தை பார்த்த உணர்வு ஏற்படுகிறது, நீங்கள் எம்ஜிஆரை போன்றே கருப்பு கண்ணாடியும் தொப்பியும் அணிந்தால் நைன்டி நைன் பர்சன்ட் நீங்கள் எம்ஜிஆர் போலவே இருப்பீர்கள் என்றெல்லாம் தங்களது ஒரு மகிழ்ச்சி தெரிவித்து கொண்டிருப்பது உண்மையிலே எனக்கு ஒரு உற்சாகத்தை அளிக்கின்ற வகையிலே தான் இருக்கின்றது. அதிலே ஒரு ஒரு அன்பர் ராமகிருஷ்ணன் என்ற ஒரு நேயர் ஒருவர் அடிக்கடி கமெண்ட்டுகள் பாக்ஸ் மூலமாக சூப்பர், அருமை என்றெல்லாம் சொல்லி மகிழ்பவர். ஒரு முறை என்ன ஒரு முறை தன்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ஒரு எம்ஜிஆர் ரிமிக்ஸ் சம்மந்தமான வீடியோ சம்மந்தமான ஒரு கருத்து தெரிவிக்கையில், சூப்பர் சார், ஆதி சார், நீங்கள் மாரண்டஹள்ளி எம்ஜிஆர், நீங்கள் எம்ஜிஆரில் பாதி என்றெல்லாம் தன்னுடைய ஒரு மகிழ்ச்சியை, ஒரு ஒரு ஆதங்கத்தை தன்னுடைய கமெண்ட் பாக்ஸ் மூலமே தெரிவித்துள்ளது. உண்மையிலே உள்ளபடியே எனக்கு ஒரு ஒரு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுக்கின்றது. அவர் மாரண்டஹள்ளி எம்ஜிஆர் என்று சொல்லியிருப்பதை பார்க்கும்பொழுது அவர் என்னுடைய பிறந்த ஊர் மாரண்டஹள்ளி என்பதை அறிந்து வைத்திருப்பவர் போல் தெரிகின்றது. அவரை நான் நேரில் சந்தித்ததாக நினைவில்லை, நேரில் பார்த்ததாகவும் அறியப்படவில்லை. என்றாலும் அவர் என்னை மாரண்டஹள்ளி எம்ஜிஆர் என்று சொல்வது உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை அளிக்கின்ற வகையில் அளிக்கின்றது. உதாரணமாக சிவாஜி வேஷத்தில் இருந்த கணேசன் என்பவர் பிற்காலத்தில் சிவாஜி கணேசன் என்று வழங்கி வந்தார். ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை செய்து பணிபுரிந்து வந்து பெரிய ஹீரோவாக வளர்ந்த கணேசன் என்பவரை ஜெமினி கணேசன் என்று அழைத்து பிரசித்தமாக பிரபலமாக வந்ததை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே மாதிரி டெல்லியிலிருந்து வந்த கணேஷ் என்பவரை டெல்லி கணேஷ் என்று ஒரு அடையாளத்தை அடையாளப்படுத்தியதை நாம் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று இவர் மாரண்டஹள்ளி எம்ஜிஆர் என்னை அழைத்திருப்பது உண்மையிலேயே ஒரு மென்மேலும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு உற்சாகமான டானிக் என்று நான் அதை நினைக்கின்றேன். அது அது மட்டுமில்லை, நிறைய பேர் கமெண்ட்டுகளில் வழங்கியுள்ளார்கள். அதில் ஒரு நண்பர் சமீபத்தில் சமீபத்தில் வந்த ஒரு நண்பர், எம்ஜிஆர் ரீமிக்ஸ் பட வீடியோவை பார்த்தேன், அதில் வசனம் ஒழுங்காகத்தான் இருக்கிறது, தயவுசெய்து நீங்கள் எதுவும் குழப்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இது குறையா இல்லை நிறையா என்று தெரியவில்லை. எந்த வகையிலே அவர் குறையாக கண்டறிந்தார் என்பதை விளக்கமாக சொல்லியிருந்தால் என்னை நான் திருத்திக் கொள்வதற்கு வசதியாக இருந்திருக்கும். சரி, வருங்காலங்களில் அதை நாம் பார்க்கலாம். இந்த கருத்துக்களையும் இந்த neyar kural என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நேயர்களின் கருத்துக்களை உங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு வீடியோவாக காட்டுகின்றேன், அதை பாருங்கள். தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை நேயர்கள் வழங்குவதன் மூலமாக என்னை போன்ற ஒரு யூடியூப் கிரியேட்டர்களுக்கு அது உற்சாகம் தரும் டானிக்காக விளங்கும் என்று கருதுகின்றேன். அந்த வகையிலே இது போன்ற தொடர்ந்து நீங்கள் உங்கள் என்னுடைய வீடியோக்களை சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நானும் அதை அவ்வப்போது படித்தறிந்து அந்த கருத்துக்களை எல்லாம் அறிந்து கொண்டு உங்களுடைய இந்த neyar kural மூலமாக பேசுகின்றேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.